நாம இந்த வீடியோல ஹிமாச்சல் பிரதேசத்தோட லிட்டில் டிபெட்னு அழைக்கப்பட்ட தரம்சாலால இருக்கிற டாப் 10 பிளேசஸ பத்தி பார்ப்போம். 10வதா நம்ம பார்க்க போறது மஸ்ரூர் டெம்பிள். ஹிமாலயனோட எல்லோரான்னு அழைக்கப்படுற இந்த பிளேஸ சுத்தி தௌலதார் மலைத்தொடரோட வியூவை பார்க்க அவ்வளவு சூப்பரா இருக்கும். 8ஆம் நூற்றாண்டுல ஒரு பாறையை கொடைஞ்சி கட்டப்பட்ட கோவில் தான் இது. ஒன்பதாவதா நம்ம பார்க்க போறது நாடி view point. Sunrise and sunset அப்போ தௌலதார் பீக் கோல்டன் கலர்ல மாறுறத பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கும். கடல் மட்டத்துல இருந்து 7150 அடி உயரத்துல ஷார்ட் ட்ரெக் போகவும் பைன் மற்றும் செடார் மர காடுகள்ல ஒரு குட்டி வாக் போகவும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸ்டார் கேசிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பெர்ஃபெக்டான பிளேஸ் தான் இது. எட்டாவதா நம்ம பார்க்க போறது பூங்டாங் லேக் அண்ட் சாங்சுரி. 1975ஆம் ஆண்டு பியாஸ் நதிக்கரையில கட்டப்பட்ட இந்த டேம் செயற்கையா உருவாக்கப்பட்ட பெரிய ஏரிகள்ல ஒண்ணு. மொத்தம் 45,000 ஹெக்டேர் பரப்பளவுல தான் இந்த ஏரி காணப்படுது. இங்க ஃபிஷிங், போட்டிங் அண்ட் வாட்டர் ஸ்போர்ட்டும் அவைலபிளா இருக்கு. இதுக்கு பக்கத்திலேயே ராம்சார் வெட்லேண்டுன்னு அறிவிக்கப்பட்ட மகாராணா பிரதாப் சாகர் சாங்சுரியும் இருக்கு. இங்க நமக்கு கேம்பிங் அண்ட் நேச்சர் வாக் போற ஆப்ஷனும் உண்டு. ஏழாவதா நம்ம பார்க்க போறது இந்திரஹார் பாஸ். கடல் மட்டத்துல இருந்து 14,000 அடி உயரத்துல தௌலதார் மலைத்தொடர்ல தான் இது அமைஞ்சிருக்கு. காங்க்ரா வேலி அண்ட் சம்பா வேலிய இதுதான் கனெக்ட் பண்ணுது. டைன்குன் டு லஹேஸ் கேவ் வரைக்கும் போற இந்த ட்ரெக்ல எக்கச்சக்கமான வியூஸ பார்த்துட்டு பாறை முகடுகளை கடந்தும் போகலாம். கல்ச்சர் வைபோட இருக்கிற இந்த ட்ரெக்ல கேம்பிங்கும் அவைலபிளா இருக்கு. ஆறாவதா நம்ம பார்க்க போறது கரேரி லேக். ட்ரெக்கர்ஸ் அண்ட் கேம்பர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச இடமான இங்க இருந்து ஆல்பைன்ஸ் வியூ, தௌலதார் மலைத்தொடரோட ரெஃப்ளெக்ஷனை பார்க்கவும் போட்டோஸ் எடுக்கவும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஐந்தாவதா நம்ம பார்க்க போறது பக்சு வாட்டர் ஃபால்ஸ். தரம்சாலால இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துல சுத்தி பாறைகளால காணப்படுற இந்த வாட்டர் ஃபால்ஸ் ரொம்பவே அழகா இருக்கும். மொத்தம் 30 அடி உயரம் கொண்ட இந்த ஃபால்ஸுக்கு மான்சூன் டைம்ல போறது பெர்ஃபெக்டா இருக்கும். இதுக்கு பக்கத்திலேயே கூர்கா அண்ட் லோக்கல் பீப்புள்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான பக்சுநாத் கோவிலும் இருக்கு. இந்த ஃபால்ஸ்ல இருந்து ஒரு குட்டி ட்ரெக் ஆர் வாக்கிங் போனாதான் இந்த கோவிலை நாம அடைய முடியும். நான்காவதா நம்ம பார்க்க போறது காங்க்ரா ஃபோர்ட். பல்வேறு வரலாற்று சிறப்பு கொண்ட இந்த கோட்டை தான் வட இந்தியாலேயே ரொம்ப பெருசு. தரம்சாலால இருந்து 20 கிலோமீட்டர் தூரத்துல தான் நாகர்கோட் கோட்டைன்னு அழைக்கப்படுற இந்த கோட்டை அமைஞ்சிருக்கு. 4000 வருட பழமையான வரலாறு கொண்ட இந்த கோட்டையில இருந்து சுத்தி இருக்கிற ஸ்டன்னிங் வியூஸ பார்க்க ரொம்பவே அழகா இருக்கும். பல்வேறு மன்னர்களால ஆட்சி செய்யப்பட்ட இந்த கோட்டை இப்போ
ASIயோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
மூன்றாவதா நம்ம பார்க்க போறது பிர்பில்லிங். பேராகிளைடிங் கேபிட்டல் ஆஃப் இந்தியான்னு அழைக்கப்படுற இந்த பிளேஸ்ல இருந்து கிளைட் பண்றது ரொம்பவே வித்தியாசமான அனுபவமா இருக்கும். கடல் மட்டத்துல இருந்து 7870 அடி உயரத்துல இருந்து தரைக்கு வர அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ எக்ஸலண்டா இருக்கும். இங்க நாம Rajkunda valley, deer park trail, mountain biking, camping இது மாதிரியான அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸ் அவைலபிளா இருக்கு. இரண்டாவதா நம்ம பார்க்க போறது பலம்பூர். டீ கேபிட்டல் ஆஃப் இந்தியான்னு அழைக்கப்படுற இந்த பிளேஸை சுத்தி pine forest, tea garden, Dhauladhar mountains இப்படி நிறைய சீனிக் வியூல பிளேசஸ் இருக்கு. ரொம்ப கிரௌட் இல்லாம நேச்சரை ரசிக்கவும் மவுண்டைன்ஸ் வியூ அண்ட் குட்டி குட்டி ஓடைகளோட இருக்கிற இந்த பிளேஸ் ஒன் டே பிக்னிக் போக பெர்ஃபெக்டா இருக்கும். சௌரத் வான் விஹார் நேஷனல் பார்க்ல நமக்கு போட்டிங் போற ஆப்ஷனும் இருக்கு. சோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண இந்த பிளேசஸ்க்கு போகும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். முதலாவதா நம்ம பார்க்க போறது மக்லோட் காஞ்சி. லிட்டில் லஹசான்னு அழைக்கப்படுற இந்த பிளேஸ் தான் தரம்சாலாலேயே ரொம்ப முக்கியமானது. டிபெட்டியனோட கல்ச்சர், மொனாஸ்ட்ரிஸ் இங்க நிறைய காணப்படுறதுனால தான் இந்த பிளேஸ்க்கு இந்த நேம் வந்தது. தலைலாமா கோவில், மாங்கியால் மொனாஸ்ட்ரி, காலச்சக்கர கோவில், டிபேட்டியன் மியூசியம் இது மாதிரியான நிறைய பிளேசஸ் நம்ம பார்க்கறதுக்காகவே இருக்கு. இந்த ஒவ்வொரு பிளேஸையும் நம்ம பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ ரிலாக்ஸா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க ஏதாவது பிளேஸ் மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க.